ஒரு நல் போதனையை வதித்த ஒரு பையனை இன்னைக்கு வந்து தொடர்ந்து சித்திரவதை கூடத்துல அடைக்கப்பட்டிருக்கான் புழல்ல. அங்க ரவுடிகள் மத்தியில சித்திரவதை செய்யப்படுறான் mahavishnu. இதுதான் உண்மை. அவனை உடனடியாக விடுதலை செய்யலாம். அவன் உயிருக்கே ஆபத்து இருக்கு. mahavishnu உயிருக்கே ஆபத்து இருக்கு. நான் இப்ப சொல்றேன், எனக்கு நெருங்கிய சர்க்கிள்ல நான் கேட்டு பார்த்த அளவுக்கு mahavishnu பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான் ஜெயிலுக்குள்ள. ஜெயிலுக்குள்ள என் நண்பர்கள்ட்ட எல்லாம் கேட்கிறேன், அப்ப இவனை வந்து எந்த இதுவுமே இந்த சலுகையை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அரசாங்கம் அவன் மேல் பயங்கர கோபமா இருக்கு, அவனை சித்திரவதை பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு ஜெயில இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இங்க திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னு பாருங்க. இந்துக்களுக்காக எவன் பேசினாலும் இந்த சித்திரவதை தான். இன்னைக்கு திமுக காரன் பிசிகா காரன் பண்ற அட்டூழியம், காவலர்கள் வேலையை பார்க்க முடியல. பூலித்தேவனுக்கு நிகழ்ச்சி வந்துச்சு, நீ வாயை திறந்தியா? இவங்களுக்கு பூரா தெரிஞ்சதெல்லாம் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணான்னு சொன்ன பெரியாரு, இந்த நாட்டு விடுதலைக்கு அன்னைக்கு கூடி கருப்பொடி ஏத்தின பெரியாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டி, இவங்களை மட்டும்தான் இந்த கூட்டத்துக்கு தெரியணும், அவங்கள சொன்னாதான் நம்ம வளர முடியும். தப்பான கணக்கே தம்பி விஜய் எடுத்திருக்கிறாரு. எதுவும் இங்க அரசியல் பண்ண முடியாது, அப்படியெல்லாம் ஒரு மானியம் கிடையாது. திமுக தாண்டி எவனும் அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லாம சொல்றாரு அவரு. எங்களுக்கு கீழே தான் விசிகா பத்தியா மீசை முறுக்குனாரு, மேல மேல முறுக்கி எந்த எல்லைக்கும் போனாலும் நான் வந்து இந்த ஆர்ப்பா மாநாட்டை விட மாட்டேன், மதுவிலக்கு மாநாட்டை விட மாட்டேன், எந்த எல்லைக்கு போனாலும் கூட்டணியை முறிந்தாலும் அடே அப்பா வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாம் முன்னால கொண்டு வந்து நிப்பாட்டி பூலித்தேவை மருதுபாண்டியர்லாம் அவர் முகத்துல காமிச்சு கடைசியில போய் உள்ள போயிட்டு வந்தாரு பாருங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கிறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏப்பா இவன் யாராமே அடிமடியில கை வைக்கிறான். ஆட்சியில் அதிகாரம், அந்தஸ்தில் அதிகாரம். ஏன் நான் துணை முதல்வர், ஏன் துணை முதல்வர் அலுப்பமா பேசுறீங்க? நான் துணை பிரதமர் ஆகக்கூடாதா? நாட்டின் பிரதமர் ஆக எனக்கு தகுதி இல்லையா? எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. வாய் மட்டும் இல்லைன்னா நாய் சிந்தாது. ஒரு கரண்ட் கம்பியில போற கரண்ட்டுக்கு இத்தனை வரியான்னு கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குல்ல? நாங்க கேட்க முடியுமா உங்க ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில கேட்டா நீங்க பதில் சொல்ல முடியுமா? அப்படிதான் எல்லா இடத்துலயும். அமீர் தான் முதல் அக்யூஸ்ட். இன்னைக்கு எடுக்கப்பட்ட படங்கள், இன்னைக்கு எத்தனையோ சினிமா எடுத்தாரு, இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? யார் அப்ப விட்டு காசு? இந்த மாப்பாளையத்துல இருக்க அமீருக்கு அவர் வீடு முதற்கொண்டு எனக்கு தெரியும். அவர் பொருளாதாரம் என்னன்னு தெரியும். அவர் இத்தனை படம் எப்படி எடுத்தாரு? ஒரு நக்சல் பாரியல் பணம், இரண்டாம் கட்டத்தினுடைய பணம், அமீருக்கு வந்ததெல்லாம் கள்ள போதைப் பொருள் வித்த பணம். நம்பர் 1 அக்யூஸ்ட், நம்பர் 2வே அவன் தானே, அமீர் தானே. இதுல 12வது ஆளை சேர்த்திருக்காங்க.
நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடன் இணைந்திருப்பவர் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருமாறன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இந்திய கலாச்சார மையத்தில் தமிழ் ஆசிரியர் பணிபுரிய வந்து இந்தியும் சமஸ்கிருதம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க. சு வெங்கடேஷ் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சமஸ்கிருதம் என்பது தேசிய மொழி இல்லை, ஆனா ஹிந்தி என்பது தேசிய மொழி. ஒரு 2000 ஆண்டுகளாக, 1000 ஆண்டுகளாக, 800 ஆண்டுகளாக நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தவன் மொழியை நம்ம கத்துக்கிறோம், பெருமையா நினைக்கிறோம். ஆங்கிலம் தெரியும், உருது தெரியும் அப்படின்னு பெருமையா நம்ம பேசிக்கிறோம். இந்திய நாட்டில் தோன்றி வளர்ந்த ஒரு மதத்தை சார்ந்ததல்ல. இந்த நாட்டு மக்கள் நம்ம பலவாறு பேசக்கூடிய ஒரு மொழியை கத்துக்கிறதுனால என்ன தப்பு?
கத்துக்கிட்டு தான் போங்களேன்.
இன்று காலையில வந்து சென்னையில ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்ததுங்க. சட்ட ஒழுங்கு வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணை வந்து வெட்டி சூட்கேஸ்ல போட்டிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் வந்து முழுக்க முழுக்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் டோட்டலா காவலர்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரானவர்கள் தமிழ்நாட்டு போலீஸ். ஆனா இன்னைக்கு அவர்களுடைய நிலை என்ன? நேற்றுக்கு நான் சென்னையிலிருந்து மதுரையிலிருந்து திருமயத்தில் ஒரு பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு நான் கைகாட்டி வழியா நான் சென்னைக்கு வர்றேன். ஒருத்தர் 2 பேர் டூ வீலர்ல வர்றான். வந்து ரோட்ல மறைச்சு மறைச்சு தனியா வர ஆளுகளெல்லாம் கையில அருவாளை வச்சு வெட்டி செல்போனை புடுங்குறான். இதை நாங்க பாத்துறோம். நாங்க வண்டியில விரட்டுறோம். விரட்டினோடனே சுதாரிச்சுட்டு போயிடுறான். அப்புறம் 3 பேர் நான் அப்புறம் ஒரு புதருக்குள்ள போயிடுறான். நான் மறுபடியும் ரோட்டுக்கு வர்றோம். ரோட்டுக்கு வந்தா இவன் வர்றான் எதிர்த்தாப்புல. வந்த உடனே எங்க வண்டியை பார்த்தோன்னே இப்படி ஸ்லோ பண்றான். அதுக்கு முன்னாடி 2 பேர் 3 பேர் அந்த நைட்டு எப்படி ஒரு 11 மணி தான், ரொம்பலாம் இல்லை, 11 மணிக்கு ஒரு குடும்பத்தோட ஒரு ஆளை போறான். அவனை போய் ஓவர்டேக் பண்ணி போறான். நாங்கள் வண்டியை வச்சு விரட்டோடனே ஓடிடுறான். அப்புறம் விக்கிரவாண்டி டோல்கேட்டில் வந்து 2 காவலர்கள் நின்றாங்க. அந்த காவலர்கள் சொன்ன வார்த்தை அப்படியே மனசே வலிச்சிச்சு. எங்களை அடிக்கக்கூடாதுன்னு சொல்றான், விரட்டி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்றான், சாராயம் குடிச்சா உங்களுக்கு பிடிக்கக்கூடாது, ஸ்டேஷன்ல வைக்கக்கூடாதுன்னு சொல்றான். நாங்கள் என்ன சார் வேலை பார்க்க முடியும்? நான் சொல்றேன், என்னோட உதவியாளர் சொல்றாரு, சார் வர்ற ஆளெல்லாம் வெட்டி செல்போனை பிடுங்குறாங்க சார், பெரிய கைக்குள்ள சிபி செட்டுன்னு ஒரு வண்டி வச்சிருக்கேன் சார், ஒருத்தன் எல்லோ டி ஷர்ட்டு கருப்பு பேண்ட் போட்டிருக்கான், ஒருத்தன் வெள்ளை டி ஷர்ட் போட்டிருக்கான் சார், இவ்வளோ அடையாளம் சொல்றாங்க சார், நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், எங்களால் அவனை அடிக்க கூட முடியாது சார் அப்படின்னு ஒரு காவலர், தலைமை நிலை காவலர் சொல்றாரு. நாங்க விக்கிரவாண்டி டோல்கேட்ல அவரை நிப்பாட்டி, காவலர்களே இல்லை, முதல்ல எல்லாம் இந்த ரோந்து பணிலாம் வர இந்த டோல்கேட் வச்சிருக்கவே அதெல்லாம் செய்யணும். அவன் காசை ஏத்தி வாங்குறது இது வேலையா தான் இருக்கிறானே தவிர இதெல்லாம் செய்யறது இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு கொலை தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது அரசியல்வாதியா இருக்கலாம், அடித்தட்டு மக்களாக இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கொலைன்ற வித இது வரைக்கும் 6000 கொலைகள் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இவங்க வந்தா 3 ஆண்டு காலத்துல. இது நீங்க ஆர்டில கூட போட்டு வாங்கிக்கோங்க, ஆர்டில கூட போட்டு வாங்கிக்கோங்க. தற்கொலைகள் 1000த்திற்கு மேல கடன் தொல்லைகளால் தற்கொலைகள். அதுக்கப்புறம் நேத்தைக்கு சென்னையில ஒரு பெண்ணை பெட்டியில வச்சு வெட்டி துண்டு துண்டா வெட்டி போட்டிருக்கான். இது காவலர்கள் நெருங்கி போற நேரத்துல வட்டம் பேசும், மாவட்டம் பேசும், நகரம் பேசும். எப்படி காவல் வேலை செய்யும்? இன்னைக்கு திமுக காரன் விசிக காரன் பண்ற அட்டூழியம், காவலர்கள் வேலையை பார்க்க முடியல. மதுரையில ஒரு கொடிக்கம்பத்தை அனுமதி இல்லாம வைக்கிறாங்க புதூர்ல. அந்த கொடிக்கம்பத்தை காவலர்கள் அகற்றுறாங்க. அகட்டிட்டு திருப்பி இவங்க தான் நம்ம திராவிட மாடல்கிட்ட போய் அனுமதி வாங்கி கொடி மரத்தை வைக்கிறாங்க. போலீஸ் முன்னால பொம்பளைய அவ்வளவு அசிங்கமா ஆடுறாங்க. அங்க இருக்க லேடிஸ், அங்க இருக்க ஆட்கள், அந்த நிர்வாகிகள் போலீஸை நிப்பாட்டிக்கிட்டு அவன் முன்னால் அவ்வளவு போலீஸ் காவலர்கள் முன்னால அவ்வளவு ஆட்டம், அவ்வளவு குத்தாட்டம்.
அந்த காவல்துறை இந்த காக்கி சட்டைக்கு என்ன மரியாதை இருக்கு? காவலர்கள் என்ன செய்யறாங்க? நீ சட்டப்படி வேலை பாருமா, சட்டப்படி நீ கொடிமரம் வை, நாங்க தடுக்கலைன்னு சொல்றாங்க. பத்தியா நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லடா, நாங்க எங்க தலைவர் எங்க அனுமதி வாங்கி கொடுத்துட்டாரு பத்தியா, தலைமைச் செயலகத்தில் அனுமதி வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா இந்த காவல்துறை எவனா மதிப்பானா? இல்ல நீ அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னால தலைமைச் செயலகம் இங்க கேட்கணுமா இல்லையா? இங்க லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வருமா வராதான்னு கேட்கணுமா? அங்க இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளரை கேட்கணுமா இல்லையா? அப்புறம் எப்படி இந்த போலீஸை இங்க கீழே இருக்க மதிப்பான்? காவலர்களுக்கு சுத்தமா மரியாதை கிடையாது. லத்தி வச்சுக்கிற கூடாது, குடிச்சா அடிக்க கூடாது, 6 மணிக்கு மேல யாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு வந்து விசாரிக்க கூடாது. மயிரா விளங்கும், என்ன விளங்கும் இங்க? அப்புறம் கொலை டெய்லி நடக்கதான் செய்யும். கொலை நடக்குது கொலை நடக்குது நம்ம கத்துறோம். இப்ப அவங்களால முடிஞ்ச 4 பேரை கூட்டு போய் சுடுறாங்க. அதுல முக்குலத்தோரை மட்டும்தான் சுடுவாங்க. மற்ற சாதியில எந்த சமுதாயத்தை சேர்ந்தவனும் குற்றவாளி கிடையாதா? நான் அதுக்காண்டி இந்த குற்றவாளிகளுக்கு நியாயம் பண்ணி பேசல. அதுக்கு எங்க கூட்டத்துல சில பேர் கிளம்புறாங்கல்ல, நீ எல்லாம் நான் வாயை திறக்க மாட்டேன்ற, நம்ம ஆளுகளா சுடுறாங்க, அவன் என்ன தேசிய தலைவரா நான் வாயை திறக்கிறதுக்கு? அப்ப குற்றம் நடக்குதுன்னா எல்லா பக்கமும் குற்றம் இருக்கு. அந்த எல்லா குற்றவாளிகளையும் தேடி பிடிச்சு நீ நடவடிக்கை எடு. அவங்களால நாட்டுக்கு என்ன நல்லது இருக்கு? அந்த சமுதாயத்துக்காண்டி ரோட்ல வந்து சாலை மறியல் பண்ணியிருப்பானா? இல்ல டிஎன்டி பிரச்சனை வந்துச்சு, குடிநீர் பிரச்சனை, சார் சாலை பிரச்சனை, இல்ல விலைவாசி உயர்வு, இதுக்கெல்லாம் ஏதாவது வந்து நின்று அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருப்பாங்களா? இதுக்கு குரல் கொடுக்கலன்னு என் கூட சண்டைக்கு வராங்கல்ல. அப்ப காவல்துறை எப்படி வேலை பார்க்குவீங்க? காவல்துறை கைகள் இருக்க கட்டப்பட்டிருக்கு. ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான போலீஸ் தமிழ்நாட்டு போலீஸ், அவ்வளவு பிரெயினான போலீஸ். இன்னைக்கு வாய் மூடி மௌனமா உட்கார்ந்து இருக்குன்னா ஆளுகின்ற ஆட்சியாளர் கையிலே போலீஸ் மந்திரி துறையானது இருக்கு. முள்ள மாதிரி முடிச்ச வைக்கி ரியல் எஸ்டேட்ல கட்ட பஞ்சாயத்து எல்லாம் யார் பண்ணுவா உங்களுக்கு தெரியாதா? 2 கட்சியும் தான் பண்ணும். இந்த 2 கட்சியும் அடக்கிட்டோம்னா நாட்டுல பிரச்சனை முடிஞ்சிடும். 2 கட்சியோடைய மந்திரி யாரு? ஸ்டாலின் ஐயா. எப்படி இங்க வந்து சரியா இருக்கும் சட்ட ஒழுங்கு? சட்ட ஒழுங்கு காவலர்களை குறை சொல்லவே மாட்டேங்க. காவலர்கள் எனக்கு தெரிஞ்சு எத்தனை ஹானஸ்ட் ஆபீசர்லாம் இருக்காங்க. இன்னைக்கு மதுரையில ஒரு IS உளவுத்துறையை சேர்ந்த ஒரு IS Asia வந்திருக்காரு, ஹானஸ்ட் சந்திரசேகர். அவரெல்லாம் தண்ணியை வீட்டுல இருந்தாங்க கொண்டு வருவாரு. குடிக்கிற தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அது வீட்டுல இருந்தா கொண்டு வருவார். அப்படிப்பட்ட ஆபீசர்ஸுக்குள்ள மலை இருக்கேல. அதுக்கு முன்னால வேல்முருகன் ஒருத்தர் இருப்பார், அவரும் அப்படிதான். எனக்கு தெரிஞ்சு அவர் லஞ்சம் வாங்கினதா எனக்கு சரித்திரத்திலே தெரியாது. IAS இருந்தார் வேல்முருகன். இப்படி ஆளுகள்லாம் இங்க இருக்காங்கல்ல. இப்படி அதிகாரிகளுக்குள்ள என்ன மரியாதை கொடுக்குது இங்க அரசாங்கம்? நாங்க தடுத்தா நீ அதிகாரி நீ உத்தரவு கொடுப்பேன்னா இது என்ன அர்த்தம்? அப்புறம் எப்படி நாட்டுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்? நான் சொல்லலையா, மாவட்டம் வட்டம் முதலமைச்சர் இப்படி எல்லாம் பேசினா நாட்டுல எங்கிட்டு கொலை அடங்கு. அதிமுக காரன் கொல்லப்படுறான், காங்கிரஸ்காரன் கொல்லப்படுறான், எல்லா கட்சிக்காரரும் கொல்லப்படுறான். 2 கட்சிக்காரன் மட்டும் தான் நாட்டுல நான் சந்தோஷமா இருக்கேன். BJP காரன் கொல்லப்படுறான்.
எல்லா பேரும் கொல்லப்படுறாங்களா? ரெண்டு கட்சிக்காரன் மட்டும் நீ சந்தோஷமா இருக்காங்களா? இந்த ரெண்டு கட்சிக்காரனுடைய அதிகாரி யாரு? அப்ப இதெல்லாம் நம்ம வந்து காவல்துறைகளை வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. இத்தனை கொலைக்கும் காரணம் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள். காவல்துறையை கையை கழட்டி விடட்டும், நாட்டுல கஞ்சா வைப்பானா, சாராயம் வைப்பானா, கள்ளச்சாராயம் வித்திருப்பானா? கள்ளச்சாராய சாவுல புடின்னு சொன்னோன்னே ஓடி போய் எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு மணி நேரத்துல 2 நாள்ல எல்லா குற்றவாளிகளும் 1000க்கு மேற்பட்ட குற்றவாளிகளை கைது செஞ்சாங்களே, எப்படி பண்ணாங்க? எல்லாருக்கும் தெரியும் இவங்க விற்கிறான்னு தெரியும். ஏன் அவங்க பிடிக்க முடியல? இவ்வளவு இடர்பாடுகள்.
தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரியார் பிறநாள் அன்னைக்கு வந்து பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செய்திருக்காரு மலர் தூவி. இது எப்படி எல்லாருமே வெளியார் வெளியில தான் வர மாதிரி இருக்கு. இது எப்படி?
ஊமை குத்தா குத்திருப்பாங்க. ஊமை குத்தா குத்தி ஏடா ஏழை பூலித்தேவனுக்கு நிகழ்ச்சி வந்துச்சு, நீ வாயை திறந்தியா? எத்தனையோ பெரிய தலைவர்கள் இந்த 4 மாசத்துல எத்தனை பேர் தென் தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள், இப்ப மபொசி கூட வந்துச்சு. பெருந்தலைவர்கள் நாட்டுக்காண்டி போராடுக, எல்லை போராட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு எத்தனை பேர் வந்துச்சு. இவங்களுக்கு பூரா தெரிஞ்சதெல்லாம் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணான்னு சொன்ன பெரியாரு, இந்த நாட்டு விடுதலைக்கு அன்னைக்கு கருப்பு கொடி ஏத்தின பெரியாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டி, இவங்களை மட்டும்தான் இந்த கூட்டத்துக்கு தெரியணும், அவங்கள சொன்னாதான் நம்ம வளர முடியும்னு தப்பான கணக்கே தம்பி விஜய் எடுத்திருக்கிறாரு. அதுவும் போல அவர் அவசர அவசரமா ஓடி வந்ததை பார்த்தா எவன் வண்டியே ஓடிச்சு வாங்கிட்டு ஓடி வந்த மாதிரி ஸ்விஃப்ட் கார்ல வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு நடிகர், அவர் நினைச்சாருன்னா ஒரு 1000 பேரை ஒரு நிமிஷத்துல கொண்டு வர முடியும். ஒரு ஒரு எவனோ அவன் ஒரு தலைவர்ன்றீங்க பெரியால ஏத்துக்கிட்டு போங்க. அங்க வர்றப்ப நீ என்ன செய்யணும்? நீ எல்லாத்தையும் வர சொல்லி நீ வந்து அந்த மலர் வளையம் வைக்க முதல்ல அவங்க வந்து சிலையை கும்புறவன் காட்டு மிராண்டி வணங்குற பால விஷயம் பண்றதெல்லாம் முட்டா பையன்னு சொன்னவன் அங்கதான் இப்ப பால விஷயம் பண்றேன், அங்கதான் வணங்குறேன், அங்கதான் மாலையை போடுறேன். அந்த முட்டாள்தனத்தை இவனும் போய் செய்யறான். இதுக்கு udhayanithi வேற. பெரியாரை தாண்டி எதுவும் இங்க அரசியல் பண்ண முடியாது, அப்படியெல்லாம் ஒரு மானியம் கிடையாது. திமுகவை தாண்டி எவனும் அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லாம சொல்றாரு அவரு. எங்களுக்கு கீழே தான் விசிகா பத்தியா மீசை முறுக்குனாரு, மேல மேலாம் முறுக்கி எந்த எல்லைக்கும் போனாலும் நான் வந்து இந்த மாநாட்டை விட மாட்டேன், மதுவிலக்கு மாநாட்டை விட மாட்டேன், எந்த எல்லைக்கு போனாலும் கூட்டணியை முறிந்தாலும் அடே அப்பா வீரபாண்டிய கட்டபொம்மனெல்லாம் முன்னால கொண்டு வந்து நிப்பாட்டி பூலித்தேவை மருதுபாண்டியர்லாம் அவர் முகத்துல காமிச்சு கடைசியில போய் உள்ள போயிட்டு வந்தாரு பாருங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்கிறேன். இதெல்லாம் ஒரு பொழப்பா? படிப்படியாலாம் உடனே எல்லாம் குறைக்க முடியாதுங்க. முதல்வர் சொல்லிட்டாரு, படிப்படியா குறைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. திருடர் கையில் போய் பொட்டிசாவியை வாங்கிட்டு வந்திருக்கிறோம், நாங்கள் பொட்டிசாவியை குடித்து வந்திருக்கோம். ஏங்க அந்த மாநாடு மது விலக்கு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில நடக்க போகுதுன்னு சொல்றீங்க 2ஆம் தேதி. அங்க பட்டியலின மக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் விஷச்சாராயத்துல குடிஞ்சு செத்து இருக்கான். அந்த செத்தவனை வச்சு பொழைக்கணும்னு நினைக்கிற விசிகா ஒரு கட்சியாங்க? நான் கேட்கிறேன்.
இந்த டிபேட் இந்த டிவியில பூரா ஆஹா வந்துட்டாரா, சிங்கம் வந்துருச்சு, சிங்க கலைஞர் இறங்கிருச்சு, ஆஹா ஓஹோன்னு அந்த டிவிக்காரன் எல்லாம் இன்னைக்கு பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கான். ஏடா அப்படி சப்புன்னு முடிச்சிட்டான்னு. உடனே வெளியே வந்தானே, ஆர்டிகல் 47 நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டிய புடுங்கியலா, ஆர்டிகல் 48 47 நீங்களே நடைமுறைப்படுத்தலாம்ல. அது வந்து அந்த சட்டத்தில் ஒரு வழிமுறை இருக்குல்ல, உங்க முதலமைச்சர் சொல்லி ஆர்டிகல் 47 இருக்கு, இந்தியா முழுவதும் பயன்படுத்த முடியாதுன்னா அந்த ஆர்டிகல் 47 படி நீங்க தமிழ்நாட்டில் பயன்படுத்தலாம்ல, ஏன் நீங்க செய்யல? அப்ப உனக்கு வருமானம் வேணும், உங்கள் தோழர் திருமாவளவனுக்கு வருமானம் வேண்டும். மாதம் 10 கோடி ரூபாய் பேசி டீல் முடிக்கப்பட்டிருக்கு. ஏவ வயலிடம் இருந்து பெறப்போறாரு அவரு. ரகசிய அறையில் வச்சு பேசப்பட்டிருக்கு. இதை நான் சொல்லல, திமுக ஊபிஎல் எப்பயுமே என்ன செய்வாங்கன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு காட்டியும் கொடுத்துருவாங்க. இவர் வெளியே போனோடனே ஊதி விட்டாங்க உளவுத்துறை மூலயமா. அது தமிழ்நாடு முழுவதும் காட்டு தீயா பரவி கிடக்கு. ரகசிய ரூம்ல என்ன பேசுனீங்க, வெளியே வந்து ஏவா வெளியிட்ட மாசம் 10 ரூபா கொடுத்துருப்பான்னு நீ சொன்னது எல்லா விஷயமும் வந்துருச்சுல. சொன்னதே திமுக காரன் தானே. இதை நானா சொல்றேன், டிவியில வந்துகிட்டு இருக்கு, அந்த திமுக வட்டாரமே பேசுது. ஒரு மாநாட்டுல RS பாரதியை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் மதுவிலக்கை ஒழிப்ப எப்படி பேசுவா? RS Bharathi ஆண்டுவாரு, இப்படி திரும்பி பார்ப்பாங்க, முடிஞ்சு போச்சா? திமுக எப்படி நீ வைவ? திமுக வைய முடியுமா? திமுக காரனை வச்சு திமுக வைய முடியுமா? அண்ணாதுரை மதுவிலக்கு சொன்னார், கலைஞர் கொண்டு வந்தார், எம்ஜிஆர் நடைமுறைப்படுத்தினார், ஜெயலலிதா நடைமுறைப்படுத்தினார், Edapadi 500 கோடியை குறைச்சாரு. திமுக 2023 டாஸ்மாக் நிலை 36,000 கோடி, இன்னைக்கு 52,700 கோடி. இன்னைக்கு 50,000 கோடி எக்ஸ்ட்ரா இருக்கா இல்லையா? 57,700 கோடி ரூபா இன்னைக்கு வந்து வருவாய். இதை எவனாவது மூடிட்டு போவானா? இதை வந்து எப்பா இப்ப யாராமே அடிமடியில கை வைக்கிறான்? ஆட்சியில் அதிகாரம், அந்தஸ்தில் அதிகாரம். ஏன் நான் துணை முதல்வர், ஏன் துணை முதல்வர் அல்பமா பேசுறீங்க? நான் துணை பிரதமர் ஆகக்கூடாதா? நாட்டின் பிரதமர் ஆக எனக்கு தகுதி இல்லையா? எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு. வாய் மட்டும் இல்லைன்னா நாய் சிந்தாது. ஏன்னா இந்த எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கு, நாட்டினுடைய பிரதமர் ஆகணும். இதென்ன ஒரு 2 MP வந்தா என்ன வேணாலும் பேசலாம்னு இருக்கா? இல்ல 4 MP MLA வந்தா என்ன வேணாலும் பேசலாம்னு இருக்கா தமிழ்நாட்டுல? இந்த தப்ப ஜெயலலிதாவும் கலைஞர் இருக்கையில செய்யவே மாட்டாங்க. இந்த கூட்டத்தெல்லாம் அடக்கியே வச்சிருப்பாங்க. இந்த கம்யூனிஸ்ட், இந்த விசிகா, இந்த காங்கிரஸ், இதெல்லாம் வாயே திறக்க விட மாட்டாங்க. இன்னைக்கு பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவை துள்ளி விளையாடுறது மாதிரி எல்லாத்தையும் ஆட விடுறாங்கன்னா ஆளுமை சரியில்லைங்க. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சரியில்லை. முதல்வர் என்ன செய்யணும்? கிடுக்குப்படியா இருக்கணும். இங்க ஆட்சி ஆடுறது யாரு? சபரீசனா udhayanithi யும். udhayanithi இந்நேரம் எங்க இருக்காரோ பாவம். சபரீசன் என்ன பண்ணிருப்பாரு? உட்காந்து தட்டிக்கே இருப்பாரு. எங்க இருந்து என்ன வருது, என்ன கட்டிங் வருது, என்ன போகுது, என்ன இறங்குது, என்ன ஏறுதுன்னு பாத்துக்கிட்டு இருப்பாரு. இந்த நாடு நாசமா போனா என்ன? தேர்தல் வாக்குறுதியில என்னென்ன இலவெல்லாம் கொட்டினீங்க நீங்க? குடும்பத்தலைக்கு 1000 ரூபா நீங்க 1 கோடி பேருக்கு கூட முழுசா கொடுக்கல. அது எத்தனை மாசம் கழிச்சு கொடுத்தீங்க? 2 வருஷம் கழிச்சு கொடுத்தீங்க. இந்த பஸ்ஸுல இந்த கார் ரேஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமா?
இந்த கார் ரேஸு ரோடே இல்லாம பெரிய குளத்து பக்கத்துல ஒரு ஊர் இருக்குங்க, அந்த மேல இத கெங்குவார்பட்டிக்கு மேல பாதையே இல்லைங்க. இந்த சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து அங்க வந்து இன்னும் வரைக்கும் தூளி கட்டி தாங்க தூக்கிட்டு வராங்க. எத்தனை தமிழ்நாட்டுல வந்து பாதையே இல்லாத கிராமங்கள் இருக்கு. அங்கெல்லாம் ரோடு போடாம நல்லா இருக்க ரோடை பூரா பேத்து எடுத்து இந்த கார் ரேஸ் இங்க நடக்கலைன்னா நான் புடுங்க போதா பெரிய அரசியல்வாதி முதலாளிகள் பண முதலாளிகள் எல்லாம் மிரட்டி அதுல சுரண்டி கார் ரேஸ் நடத்துறாங்க. மக்கள் அடிப்படை பிரச்சனைங்க என்ன இருக்கு? ஒரு கிலோ அரிசி என்ன விலை? udhayanithi மீடியாக்காரன், நீங்க ஒரு மீடியாக்காரன் போய் இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி விலை என்னன்னு கேளுங்க, சொல்லிட்டாருன்னா நாங்கள் கட்சியை கலைச்சிருக்கோம். ஒரு கிலோ அரிசி என்ன விலைன்னு கேளுங்க, ஒரு கிலோ நல்லெண்ணெய் விலை என்னன்னு கேளுங்க, இல்ல ஒரு கிலோ தக்காளி விலை என்னன்னு கேளுங்க, தெரியுமா அவங்களுக்குலாம்? அடித்தட்டு இவர்களெல்லாம் மாலி வீட்டு ராஜாக்கள், மாளிகை வீட்டு இளவரசர்கள், இவர்களுக்கெல்லாம் நாட்டை பத்தி என்ன தெரியும்? அடிப்படையில இருந்து வந்தாங்களா? அடிப்படையில இருந்து அடி வாங்கி மிதி வாங்கி சிறை சென்று வந்தாங்களா இவங்களா? மிசாவுக்கே போகாம நாங்க மிசாவை சந்திச்சேன்னு கூட்டம் சொன்ன கூட்டம் தானே. பெரியாருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க பாருங்க, ஏசியால இல்லாத நாட்டு பட்டம். இப்படித்தான் இந்த கூட்டம் பொய் பிராடு பித்தலாட்டமா பேசக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம். இந்த மதுவிலக்கு போராட்டம் எல்லாமே இப்படிதான். மக்கள் 2026 இவங்களுக்கு நல்ல பாடங்களை புகட்டுவார்கள். யாரை ஏமாத்துறீங்க? யார்கிட்ட நடிக்கிறீங்க? என்ன இது? நம்ம மக்கள் என்ன உலகத்தை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. உலகத்தை உட்காந்து 3 வயசு பையன் பாக்குறேன் அந்த நாட்டுல என்ன நடக்குது எது நடக்குதுன்னு. சும்மா எங்களை இன்னும் வந்து உங்க கலைஞர் காலம், அண்ணாதுரை காலம், பெரியார் காலம் நினைச்சுக்கிட்டு எதையாவது அவுத்து விடுறது. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஓடாது தமிழ்நாட்டுல.
கிரீம் பன்னுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி கேட்கக்கூடாதா, உரிமை கூட இல்லையா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்காரு.
யாரு?
ஸ்டாலின்.
ஸ்டாலின் கேட்கிறாரு. கிரீம் பண்ணுக்கு உரிமை வரியான்னு கேட்டது கூட உரிமை இல்லையான்னு கேட்கிறேன். ஒரே கம்பியில போறதுக்கு எத்தனை 3 வரி போடுறீங்க? கடைக்கு ஒரு வரி, வீட்டுக்கு ஒரு வரி, பொது நிறுவனத்துக்கு ஒரு வரி, இண்டஸ்ட்ரிக்கு ஒரு வரி. ஒரு கம்பியில போற கரண்ட் தானே. ஒரு கரண்ட் கம்பியில போற கரண்ட்டுக்கு இத்தனை வரியான்னு கேட்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குல்ல? நாங்க கேட்க முடியுமா? உங்க ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில கேட்டா நீங்க பதில் சொல்ல முடியுமா? அப்படிதான் எல்லா இடத்துலயும், எல்லா இடத்துலயும் அப்படிதான். அவன் காலையில போய் அந்த பையன்லாம் மனசு சுட்டு ஏதோ நம்ம நக்கல் நையாண்டி எதுக்காண்டி அந்த பையன் போயிருக்கான், அந்த அன்னபூர்ணா ஏன் போயிருக்கான்னா அந்த அம்மா அந்த அம்மான்னு பேசியிருக்கான். யார? இவங்களை வானதி சீனிவாசனை. அந்த அம்மாவை வருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி தான் அந்த அம்மாவை போய் பார்க்க போயிருக்காரு. அந்த அம்மா நான் நிர்மலா சீதாராமன் அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க வாங்கன்னு சொல்லியிருக்கு. அந்த அம்மா அந்த அம்மான்னு பேச போய் அது தவறான வார்த்தை, அந்த அம்மான்றது உரிமையில பேசிட்டாரு. அதுக்கு வருத்தம் தெரிவிக்க போனவர் தான். உடனே இதுக்காண்டி எல்லாம் அவர் போய் வருத்தம் தெரிவிக்க போகல.
சாப்பூர் ஜாதிக்கு அமீர் உள்ளிட்ட 12 பேருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் தான் ஜாபர் ஜாதிக்கு கேஸ்ல அமீர் வந்து 12வது அக்யூஸ்டான். முதல் அக்யூஸ்டே அவன் தானே, அமீர் தான் முதல் அக்யூஸ்டே. இன்னைக்கு எடுக்கப்பட்ட படங்கள், இன்னைக்கு எத்தனையோ சினிமா எடுத்தாரு, இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? யார் அப்ப விட்டு காசு? இந்த மாப்பாளையத்துல இருக்க அமீருக்கு அவர் வீடு முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
அவர் பொருளாதாரம் என்னன்னு தெரியும். அவர் இத்தனை பணம் எப்படி எடுத்தாரு? பூரா நக்சல் பாரிகள் பணம், இரண்டாம் கட்டத்தினுடைய பணம், அமீருக்கு வந்ததெல்லாம் போதைப் பொருள் வித்த பணம். நம்பர் 1 அக்யூஸ்ட் நம்பர் 2வே அவன் தானே, அமீர் தானே. இதுல 12வது ஆளை சேர்த்திருக்காங்க. இதுல வந்து இடி ஐடி எல்லாம் வந்து இவங்க இதுல நல்லா இன்னும் கவனம் செலுத்தி வேலை பார்க்கணும். இந்த மது விற்பனை என்பது பள்ளிக்கூடத்துல விற்கப்படுது, குழந்தைகள் மத்தியில விற்கப்படுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து மாணவர்கள் விடுதியில வந்து ஆய்வு செய்யப்படுறப்ப அங்க என்ன எடுக்கப்பட்டுச்சுன்னா, நன்னெறி போதனை புத்தகங்கள் எடுக்கப்படலை, நல்ல ஒழுக்கமான புத்தகங்கள் அங்க எடுக்கப்படலை, இல்ல கீதையோ குரானோ பைபிளோ எடுக்கப்படலை. போதை வஸ்துக்கள், இந்தியா நாட்டில் தடை செய்யப்பட்ட அனைத்து விதமான போதை வஸ்துக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு, அருவா கைப்பற்றப்பட்டிருக்கு, இது எல்லாமே கைப்பற்றப்பட்டிருக்குன்னா இன்றைய காலகட்டங்கள்ல போதை என்பது தமிழ்நாட்டினுடைய வாழ்வியல் முறையா மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஜாஃபர் சாதிக் போன்ற ஆட்கள் இங்கே காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. காவல்துறையெல்லாம் மீறி ரைடு பண்ணதுலதான் இவ்வளவு பொருட்கள் கிடைச்சிருக்குன்னா மாணவர் சமுதாயம் எப்படி வளரும்? மாணவர் சமுதாயம் நல்வழிப்படுத்துறதுக்கு ஒருத்தன் போய் பேச போனான்னா அவனை பிற்போக்கு பேசாலும் தூக்கி ஜெயில போடுறாங்க. அந்த மகாவிஷ்ணுன்ற பையனை, அந்த மகாவிஷ்ணு உள்ள போய் 60 பேர் இருக்கக்கூடிய செல்லுல போட்டு வச்சிருக்காங்க. 60 பேர் இருக்கக்கூடிய அந்த செல்லுல போட்டு வச்சிருக்காங்க உள்ள. ஒரு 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 நல்போதனைகளை வழங்கக்கூடியவன் ஒரு நல்லது செஞ்ச அப்பாவை மதிங்கப்பா, அம்மாவை மதிங்கப்பா, குழந்தைகளோட நல்லா அன்பா பழகுங்க. அவங்க அப்பா படுற கஷ்டத்தை கொண்டு வந்து கண் முன்னால நிறுத்துறான். அந்த பிள்ளைகள்லாம் அழுது புரண்டு இன்னைக்கு எத்தனையோ பள்ளிக்கூடங்கள்ல மதுபாட்டலோட மாணவிகளை உட்காந்து குடிக்கிற காணொலி பார்க்குறோம். ஒரே கிளாஸ் ரூம்ல தாலி கட்டக்கூடிய காணொலிகளை பார்க்குறோம். வாத்தியாரை வந்து ஏறுனா ஜெயிலு போனா பெயிலுன்னு பேசக்கூடிய காணொலிகளை பார்க்குறோம். குத்துறான், நாங்க வாத்தியாரை அடிக்கிற காணொலிகளை பார்க்குறோம். இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வந்து நல் ஒழுக்கத்தோட கற்றுக் கொடுக்க ஒரு பையன் வர்றான் அப்படின்னா அவனை பிற்போக்கு பேச்சாளர்னு சொல்றான் இந்த முற்போக்கு புடுங்கி ஊடகம். நேத்தைக்கு கூட ஒரு ஊடகத்துல சொல்றான், பிற்போக்கு பேச்சாளர் மகாவிஷ்ணுக்கு வந்து இன்னும் 15 நாள் காவல் நீடிப்பு. என்ன கொலை பண்ணிட்டான்? ஏன்னா கஞ்சா வித்தவன், சாரா வித்தவன், பொம்பளைய கடத்தினவன். நேத்தைக்கு இந்த திருப்பத்தூர்ல ஒரு பிள்ளைய படிக்கிற மாணவிய ஒரு வாத்தியார் நோண்டியிருக்கான். அவன்லாம் இந்த நாட்டுல நடமாடும் போது நற்போதனையை சொன்ன மகாவிஷ்ணுயே அவன் தண்டிக்கப்படணும். அப்படி என்ன கொலை குற்றம் பண்ணா? உடனே ஜெயிலுக்குள்ள என் நண்பர்கள்ட்ட எல்லாம் கேட்கிறேன், அப்போ இவனை வந்து எந்த இதுவுமே சலுகையை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அரசாங்கம் அவன் மேல் பயங்கர கோபமா இருக்கு, அவனை சித்திரவதை பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு ஜெயில இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்றான். அப்ப எந்த அளவுக்கு இங்க திராவிட மாடல் ஆட்சி இருக்குன்னு பாருங்க. இந்துக்களுக்காக எவன் பேசினாலும் இந்த சித்திரவதை தான். இந்துக்கள் என்ற ஒரு கல்லை கும்புறான், சாக்கடையை கும்புறான், மண்ணை கும்புறான், அவன் கைது செய்யப்படல இன்ன வரைக்கும்.
இன்ன வரையும்.
பள்ளிக்கூடங்கள்ல போய் மத பிரச்சாரம் பண்றான், கன்வர்ஷன் நடக்குது, அதுக்கு எவனா தடை பண்ணியிருக்கானா?
இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். 80% இந்துக்கள் வாழ்றோம், ஆனா பாதுகாப்பே இல்லை. 20% இருக்கக்கூடிய மைனாரிட்டிக்கு இருக்க பாதுகாப்பு, சுதந்திரம் இந்து மதத்திற்கும் இந்துக்களாக வாழ்வதற்கு இங்க சுதந்திரம் கிடையாது. ஒரு நல் போதனையை வதித்த ஒரு பையனை இன்னைக்கு வந்து தொடர்ந்து சித்திரவதை கூடத்துல அவன் அடைக்கப்பட்டிருக்கான் புழல்ல. அங்க ரவுடிகள் மத்தியில சித்திரவதை செய்யப்படுறான் mahavishnu. அவனை ஏன் இவங்க வந்து இன்ன வரைக்கும் மேலும் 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 அவனை கொண்டு போய் படுக்கிறதுக்கு இடம் கொடுக்காம 50 பேர் 40 பேர் இருக்க செல்லுல 65 பேர் இருக்கக்கூடிய செல்லுல போட்டு வைக்கிறது. அங்க படுக்க கூட இடம் இல்லாம அவன் எல்லாத்தையும் போல்டா அவன் வந்து இது எதிர்கொள்றான். அந்த பையன், அவன் எனக்கு முன்ன பின்னெல்லாம் தெரியாது, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது. மதுரை அலங்காநல்லூர் இருக்கிற பையன் சொல்லி இந்த ஊடகத்துல பார்த்தேன், எங்க ஊருக்காரன், மதுரைக்காரன். அதுக்காண்டி தான் நான் சொல்றேனே தவிர, அந்த பையன் மதுரைக்குன்னு ஒரு கெத்து இருக்கும், மதுரைக்குன்னு ஒரு தில்லு இருக்கும், மதுரைக்குன்னு ஒரு திமிர் இருக்கும். அந்த திமிரோட அவன் வந்து புழல்ல இருக்கிறான், புழல் ஜெயில இருக்கிறான். மாண்போட நடத்திருக்காங்களா, அவனை சித்திரவதை பண்றாங்க ஜெயிலுக்குள்ள. இதுதான் உண்மை. அவனை உடனடியாக விடுதலை செய்யலாம். அவன் உயிருக்கே ஆபத்து இருக்கு, mahavishnu உயிருக்கே ஆபத்து இருக்கு. நான் இப்ப சொல்றேன், எனக்கு நெருங்கிய சர்க்கிள்ல நான் கேட்டு பார்த்த அளவுக்கு mahavishnu பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான் ஜெயிலுக்குள்ள. அவனை வந்து உடனே விடுதலை செய்யலாம்னா அவனுக்கு பெரிய அளவுல அவனுக்கு டிஓடிஸ் இருக்காங்க. அவன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, அவனுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எவன் இருந்தாலும் என்ன புடிங்கிற முடியும்னு நினைக்கிறான். ஆனா நாங்க விட மாட்டோம். இந்து தர்மத்தை காப்பாத்துறதுக்கு நாங்க இருக்கிறோம். நாங்க மகாவிஷ்ணுக்கு ஒண்ணுன்னு அவன் யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்து தர்மத்தை பேசல, நாட்டுடைய சமநிலையை பேசினா, பகவத்கீதை பேசினா, குரானை பேசினா, பைபிளை பேசினா, திருக்குறளை பேசினா, இலக்கியத்தை பேசினா, எல்லாத்தையும் பேசினா. அவனை நீ கொண்டு போய் உள்ள வச்சேன்னா நாட்டுல தர்மம் தலைதாங்குமா? நாடு அழிஞ்சு போயிடாதா? இது கலியுகம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கலியினுடைய அரசன் தான் ராகுல் காந்தி. அவன் தான், அதனாலதான் தீய சக்தியில பூரா அவன் ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இந்த ராகுல் காந்தியை தலைமையேற்றிருக்கக்கூடிய இங்க திராவிட முன்னேற்ற கழகம், மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால் நாய் ஜெயிலுக்கு போயிட்டு இருப்பாருங்க. விளக்க பார்த்து எடுத்துட்டு நாட்டவே குளிப்பாட்ட சுத்தம் பண்ண போறேன்னு வந்தவன் சாராய கேஸ்ல உள்ள போயிருக்கான். இந்த திருடர்கள் பூரா ஒண்ணு சேர்ந்திருக்கான்னா அந்த நாடு நாசமா போறதுதான். அந்த திருடர்கள் கூட்டம் இந்தியா கூட்டணி தான் கலியினுடைய ஆட்சியாளர்கள். இந்த கலியுகத்துல கூடிய ஆட்சியாளர்கள் இவங்க ஆட்சியெல்லாம் தலைவிரித்து என்னைக்கு ஆட்சிக்கு வருதோ நாட்டுல அடிச்சு குத்தி வெட்டி எல்லாம் செத்து போயிடுவான். இந்த நாடு அழியும் பாதைக்கு போகும். மக்கள் விழிப்போட நடந்து கொள்ள வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி மட்டும்தான் சமநீதியான ஆட்சி, அனைத்து மக்களுக்கான ஆட்சி, சமூக நீதிக்கான ஆட்சி. அந்த ஆட்சியை தலைக்க வைப்பதற்கு எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து பாடுபடுவோம். நன்றி தம்பி.